ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து குட்டி ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிப்பியில் இன்றைக்கி Day 7 தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். 1 கப் தோசை மாவும் 2 தக்காளியும் இருந்துச்சு. அந்த ரெசிபி சூப்பராக வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அந்த தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும், ஒரு 1/2 ஸ்பூன் அளவு ஜீரகம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் இட்லி மாவு தான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். நான் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் திக்காக இருக்குது. உப்பு செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்ட்டு. நல்லா கலந்து எடுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்க. எண்ணெய் சூடானதும் 1/4 ஸ்பூன் அளவு கடுகு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு 1/2 ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கலாம். இது எல்லாமே லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இதை வந்து அந்த மாவில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர்லாம் மாற வேணாம், லைட்டாக வறுபட்டால் போதும். இதை வந்து இப்போது மாவில் சேர்த்துக்கிறேன். சூடோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவு வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து பணியாரக்கல் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். எப்போவும் தோசை, இட்லி அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக குட்டீஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது அப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிடலாம். ஸ்நாக்ஸுக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். குட்டீஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் தேங்காய் வேணுன்னா கூட நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் கேரட் துருவல் வேணுனாலும் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்கலாம். Bye friends.